என்ன செய்றீங்க?
மொழுகுறோம் மொழுகுறோம்
என்ன மொழுகுறீங்க?
அடுப்பு மொழுகு.
அடுப்பு மொழுகுறீங்க. பாருங்க நண்பர்களே, நான் எனக்கு நெடுக ஆசை, எனக்கு இப்படி விறகு அடுப்புல சமைக்கணும் வந்து நெடுநாள் ஆசை நிறைவேற்றியாச்சு. அது எப்படி செய்யறது செய்யறதுன்னு யோசிச்சு கடைசியா எல்லாம் பார்த்து அந்த வீட்டுக்கு சூடு பிடிக்காம மண்ணுகள் எல்லாம் போட்டு ஜூட்டு செஞ்சு தந்திருக்கிறேன். எப்படி செஞ்ச நீங்க சொல்லுங்களேன்.
நான்
உங்க முகத்தை காட்டுங்களேன்.
இது உயர்த்தி கட்டியிருக்கு.
ஆ
அப்போ நிலத்து பிளேட்டுக்கு கீழே போகாது, ஹீட் ஹீட் போகாது.
போகாது, கீட் போகாது.
அப்போ மண்ணெல்லாம் போட்டுருக்கு, மண்ணெல்லாம் போட்டுருக்குறாங்க.
போட்டிருக்கா?
அது கீழே சூடு.
ஆ இனி வந்து நாங்கள் டெய்லி சமைக்க மாட்டோம்.
இது சும்மா ஆ
வீடியோக்கும் இடைக்குலையும் என்ன ஆசைக்கு சமைப்போம். இப்போ அதுக்காக விறகு அடுப்பு செஞ்சு வச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் மொட்டை மாடி உள்ளாக்கள் சின்ன சின்ன அடுப்பு வச்சு விறகு அடுப்பு வச்சு சமைச்சு பாருங்க நண்பர்களே, அது ஒரு சந்தோஷம். இன்றைக்கு தெரியாதானே நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் செஞ்சு காட்டுங்க.
இப்போதைய பிள்ளைகளுக்கு தெரியாத அநேக சில பிள்ளைகளுக்கு.
இது பாருங்க, சாணி வாங்கி வந்து நாங்கள் மொழுகுறோம். எங்கண்டா சிவனப்பா கோயிலில் ஜூட் காலையில் போய் வாங்கிட்டு வந்தார். காசு இல்லை, சும்மா தான் தருவிடும். பார்த்தீங்களா? அப்போதான் போக எல்லாம் சாணம் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அவர் போனாரா. அப்போ டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டார். இனியும் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் சாணி எடுத்து அடுப்பு மொழுகி கோலம் போட்டு சும்மா செமையாக களை கட்டுறதா. ம் அப்போ எல்லாருக்கும் சொல்லுங்க ஒன் பாய்.
பாய் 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 பாய். இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஏன் நான் மொழுகையில் நினைக்காதீங்க, அவர் ஆரம்பிச்சது நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் பேருந்து ஆ
இது நான் தான் ஆரம்பிச்சது. அது வடிவாக அதை ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு பிறகு அவை பார்க்கலாம்.
சரியா நண்பர்களே, வேந்து நீங்கள் நிற்கக்கூடாது. இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறாம பொடியை நான் மொழுக விட்டுட்டு. சரியா? நீ இதுக்கு பிறகு நான் தான் நான் வேண்டாம் தானெல்லாம் வடிவாக முடிச்சு தாரேன் நான் செஞ்சு, அதுக்கு பிறகு நீ செய்யாம். சரியா? ஓகே. அப்போ இனி அடுத்த வெள்ளி செவ்வாய் நான் தான் சாணி போட்டு மொழுகுறது. ஏன்னா ம் எங்களோட அம்மம்மா இப்படி மொழுவா நண்பர்களே முந்தி.
சொல்லுங்க.
முடியுதா வேலை?
ஓ
பார்த்தீங்களா நண்பர்களே, எங்களோட அடுப்பு எப்படி வந்துட்டு இனி நாங்கள் கோலம் போட போகிறோம்.
போல
எத்தனை நாள் நண்பர்களே இந்த அடுப்பை செஞ்சு வச்சு இந்த சாணத்தை எடுத்து தாங்க விட்டு எடுத்து தாங்க இருக்கா சின்னப்பா இல்லை எடுத்து தாங்கன்னு எடுத்து தரவே இல்லை. நானும் பொறுமையா கேட்டு கேட்டு பார்த்தேன். இன்றைக்கு காலமே சரி வராது, நான் போறேன், எனக்கு தேவையில்லை, நீ இருக்குது, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
கோ கோபி சாரில் மாறிட்டோம்.
பறந்து போய் எடுத்துட்டு வந்துட்டாரு. ஓ அதான் கோவை சரளாவா மாத்திட்டாரு. என்ன தேவயானி மாதிரி இருக்க விட மாட்டார் நண்பர்களே.
நட்சத்திர ஜன்னல் மாறி
நட்சத்திர ஜன்னலில் தேவயானி மாதிரி இருக்க விட மாட்டார் இவர். இவருக்கு ஷா ஹூ படி கோவை சரளா மாதிரி மாறினா தான் வேலை நடக்கும். அதோட ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டார். பார்த்தீங்களா நண்பர்களே? சரி சரி வராது, நான் போற ரெண்டு டக்குன்னு இல்லை இல்லை இந்த வாங்கி தரேன் இந்த வாங்கி தரேன் இப்பதான் முடிச்சு தரேன்.
எப்படி எப்படி இது கொமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி இருக்கு? வாவ், சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு உங்களுக்கும் மறுமண்டா அடுப்பு கட்டி தரேன்.
இதற்கு இல்லை நேரம்
நேரம் இல்லை அவருக்கு. இதுக்கே நான் படாத பாடுபட்டுட்டேன். கெஞ்சி கெஞ்சண்டு கெஞ்சி ஒரு வேறு செய்து வந்துட்டேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவர் இல்லை, அப்போ அதால் எங்களுக்கு அந்த பாதிப்பு வராது, தகரந்தான்.
தகரம்
என்ன அங்கே கோலம் போட போகிறேன் நண்பர்களே. என்ன ஒரு மழை குணமாக இருக்கு, அதான் எனக்கு பயமாக இருக்கு. மழை வராதான் நீ விட்டு பால் காய்ச்ச போகிறேன் கோலம் போட்டேன்.
பால்காட்சி டக்குன்னு தான் குடிக்க.
Okay okay.